Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலவேளையிலே வாழ்த்துகிறேன். தேவ நாமம் மகிமைப்படத்தக்கதாக இந்த ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலே நம் ஒவ்வொருவரையும் தமது வார்த்தையை கொண்டு ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி நான் வேண்டுகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டு வருகிறோம். இன்றைக்கும் கூட கர்த்தர் இன்னும் பெரிய மாற்றங்களை கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தப் போகிறார். அல்லேலூயா. இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற தீர்க்க தரிசனமாக வார்த்தையை பாருங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். அல்லேலூயா. தாழ்மை உங்களை உயர்த்தும் என்று கர்த்தர் இந்த காலவேளையிலே வெளிப்படுகிறார். தாழ்மை தேவனுடைய சுபாவம். தாழ்மைக்கு விரோதமானது பெருமை, அது சாத்தானுடைய சுபாவம். இன்றைக்கு பூமி எங்கும், உலகம் எங்கும், சமுதாயத்தில், சொந்த பந்தத்தில், சொந்த குடும்பத்தில், இன்றைக்கு சம்பாத்தியத்தில், வியாபாரங்களிலே, அதோடு கூட பாருங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஊழியத்தில் கூட இந்த பெருமை என்கிற சாத்தானுடைய சுபாவம் அடிக்கடி அடிக்கடி அது நுழைந்து அது எல்லாவற்றையும் வீழ்த்தி போடுகிற ஒரு ஆயுதமாய் மாறிவிடுகிறது. காரணம் என்ன தெரியுங்களா? வேதம் சொல்லுகிறது ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், தாழ்மை உள்ளவருக்கு தேவன் கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில பெருமை என்பது வரவே கூடாது. ஒருவேளை இந்த காலை வேளையில கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில கூட கர்த்தர் எவ்வளவு மேன்மையை, உயர்வை, ஆசீர்வாதங்களை எல்லாவற்றையும் உங்களுக்கு கொடுத்திருந்தாலும் எப்பொழுதும் கர்த்தருக்கு முன்பாய் தாழ்மைப்படுங்கள். ஹல்லேலூயா. பாருங்கள், தாவீது வாழ்க்கையில அவன் அவன் மேன்மையாக இருந்தான், உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தான். ஆனால் பாவம் செய்த பொழுது அவன் சிங்காசனத்தை விட்டு இறங்கி சங்கீதம் ஐம்பத்தி ஒன்னில தன்னை தாழ்த்தி ஆண்டவர் பாதத்தில் விழுந்து கெஞ்சி மன்றாடி மனம் திரும்பி திரும்பவும் தேவனுடைய கிருபை பெற்றுக்கொள்ளுகிறான். அது மாத்திரமல்ல பாருங்க, அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் சவுல் என்னப்பட்ட ஒரு மனிதன் தேவனுடைய சபையை துன்பப்படுத்தி கொண்டு போன பொழுது அந்த பாதி வழியில, அந்த மத்தியான வேளையில ஒரு பெரிய பிரகாசத்தின் வெளிச்சத்துல இயேசு அவனை சந்திக்கிறார். அவன் பெருமை உள்ளவனாய் வந்தவன் அவன் கீழே விழுந்து தாழ்மை உள்ளவனாய் மாறி, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன் என்று அர்ப்பணிக்கிறான். தேவன் அவனை வல்லமையான ஊழியக்காரனாய் மாற்றி பயங்கர ஒரு வல்லமை பெற்ற ஒரு தேவ மனுஷனாய் மாற்றி ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், சிறு பிள்ளைகளைப் போல மாறாவிடில் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்று சொல்லி சீசர்கள் எவன் பெரியவன் என்று தங்களை தாங்களே உயர்த்தி கொண்ட பொழுது அவர்களை காரணம் காட்டி இயேசு தன்னை தாழ்த்தி காண்பிக்கிறார். அல்லேலூயா. பிரியமான, எந்த நிலைமையில் இருந்தாலும், எந்த சூழ்நிலை, எவ்வளவு உயர்ந்த ஸ்தானத்தில், கல்வி அறிவு, வேத அறிவு, இன்னும் என்னென்ன காரியத்தில், பணம், பதவி, வசதி, உங்களுடைய திறமை, தாளந்து, எவ்வளவு பெரிய மேன்மையில் இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் உங்களை தாழ்த்தி இயேசுவை முன்வைக்கும் பொழுது தாழ்மையிலேயே கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். அல்லேலூயா. இதை நாம் இப்பொழுது ஒப்பு கொடுத்து, ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்குள்ளாக ஆண்டவருடைய தாழ்மை வேண்டுமானால், ஆண்டவர் உங்களை உயர்த்த வேண்டுமானால், குறிப்பாக வாலிப பிள்ளைகள் உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் உயர்த்த வேண்டுமானால் கண்களை மூடி இப்பொழுது ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, தாழ்மை உள்ளவர்களை உயர்த்துகிறவர், கிருபை அளிக்கிற தேவன் எங்களுக்கு இன்றைக்கு வெளிப்பட்டதற்காய் நன்றி, நன்றி, நன்றி அப்பா. கல்வாரி சிலுவையிலே எங்களுக்காக நீர் தாழ்மை உள்ளவர்களாய், மனத்தாழ்மை உள்ளவர்களாய், மரண பரியந்தம் தாழ்த்தி சிலுவை ஏற்றுக்கொண்டதை நாங்கள் நினைவு கூர்ந்து உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலையில் ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் தாழ்மை, ஒவ்வொரு உள்ளத்திலும் தாழ்மை, ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தாழ்மை கடைசி வரை இருக்க உதவி செய்யுங்கப்பா. இந்த தாழ்மை எங்களை இன்று முதல் உயர்த்தும்படி ஜெபிக்கிறோம். இந்த தாழ்மை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்திலும் எங்கள் வாழ்க்கையில சகல ஆண்டவரே சூழ்நிலையில கிருபையை கட்டளையிடப்படட்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. உம்மை போல கடைசி வரை மரண பரியந்தம் தாழ்மையாய் இருக்க ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஒரு போதும் உமக்கு எதிரான விரோதமான பெருமை மேட்டிமை வராதபடி எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் மனம் திரும்புகிறோம். எங்களை நீர் மன்னிப்பீராக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மனத்தாழ்மை உள்ளவன் கனமடைவான் என்று சொன்னபடி எங்களை நீர் கனப்படுத்தி ஆசீர்வதிக்கிறீர். நன்றி. நாங்கள் உம்மையே மகிமைப்படுத்துகிறோம். இயேசுவின் மூலம் மிகுந்த தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. எப்பொழுதும் தாழ்மையாயிருப்போம், கர்த்தராலே உயர்த்தப்படுவோம். ஆமென்.